கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இருபத்தி ஏழாம் சங்கீதம் பதினான்காம் வசனம். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு என்று சங்கீதக்காரன் இந்த வசனத்தின் முற்பகுதியிலும் கடைசி பகுதியிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும் என்பதை நமக்கு நினைவுபடுத்துகிறார். அநேக காரியங்களுக்காய், அநேக நன்மைகளுக்காய் நாம் குடும்பமாய் காத்திருக்கலாம். சில காரியங்களுக்காய் நாம் தனிப்பட்ட விதத்திலே காத்திருக்கலாம். ஆனால் இந்த வசனத்திலே நாம் தனிப்பட்ட விதத்திலே தேவனுக்கு காத்திருக்கிற காரியங்களை அவர் சொல்லுகிறார். அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு என்று சொல்லுகிறார். இந்த காத்திருக்கிற அனுபவம் என்பது மிகவும் கடினமானதுதான். ஆனால் நாம் இப்படிப்பட்ட காத்திருக்கிற நேரங்களிலே நம்முடைய ஆத்மா திடனற்று போகாதபடி கர்த்தருடைய வார்த்தையினாலே நம்முடைய இருதயம் ஸ்திரப்படுத்தப்பட்டதாய் சீர்படுத்தப்பட்டதாய் இருக்க வேண்டுமென்றால் கர்த்தருடைய வார்த்தைக்காய் நாம் காத்திருக்க வேண்டும். நம்முடைய இருதயம் திடனற்று போகாதபடி நம்முடைய ஆத்மாவிலே பலன் தந்து நம்மை தைரியப்படுத்துகிற தேவனை நோக்கி நாம் பார்க்கும் பொழுது அவர் தம்முடைய வார்த்தையினாலே நம்முடைய இருதயத்தை திடப்படுத்துகிறவராய், சீர்படுத்துகிறவராய், பலப்படுத்துகிறவராகவே இருக்கிறார். ஆகவே சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, அதிகாலமே நான் ஆயத்தமாகி காத்திருப்பேன் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அவர் நான் அவருடைய நான் மகிமையை நான் பார்க்க வேண்டும் என்று அங்கு அதே அதிகாரத்திலே அதே சங்கீதத்திலே நாம் பார்க்கலாம். ஆகவே நாம் தேவனுடைய சாயலை காண வேண்டுமென்றால், தேவனுடைய மகிமையை காண வேண்டுமென்றால் நாம் எதற்கு காத்திருக்கிறோம் என்று அந்த நினைவோடு கூட தேவ சமூகத்திலே நாம் காத்திருக்கும் பொழுது தேவன் தம்முடைய ஆவியினாலே தம்முடைய வார்த்தையினாலே நம்மை நிரப்புகிறவராய் இருக்கிறார். இங்கே யோவானும் பேதுருவும் பேசுகிறதை பார்த்து ஆலோசனை சங்கத்தார் இவர்கள் இயேசுவோடு கூட இருந்தவர்கள் என்று சொல்லுகிறார்கள். ஏனென்றால் இவர்கள் இயேசுவோடு கூட இருந்தவர்கள், இயேசுவோடு கூட பயணிக்கிறவர்கள். ஆகவே இவர்களுடைய வார்த்தையும் இயேசுவினுடைய வார்த்தையைப் போல அதிகாரம் உள்ளதாகவே இருந்தது. நாமும் தேவனை சார்ந்து கொள்வோமானால் நம்முடைய வார்த்தையும் அப்படிப்பட்டதாகவே விசுவாசம் நிறைந்ததாகவே இருக்கும். உள்ளத்தின் நிறைவினால்தான் வாய் பேசும். நம்முடைய இருதயம் எதால் நிரப்பப்பட்டு இருக்கிறதோ அவைகளை தான் நம் வார்த்தையாக அறிக்கையிடுவோம். அப்படிப்பட்ட விசுவாசமுள்ள வார்த்தைகளை நாம் அறிக்கையிடும் பொழுது நமக்கு காத்திருக்கிற காரியங்களை தேவன் நமக்கு வாய்க்க பண்ணுவார். தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடங்களிலே கொண்டு வந்து விட்டீர் என்று சொல்லுகிறார்.
நாம் இப்படிப்பட்ட சோதனைகளின் பாதையிலே, வேதனைகளின் பாதையிலே கடந்து போனாலும் நமக்கென்று ஒரு செழிப்பான இடம் இருக்கிறது என்பதை நம்பிக்கையோடு நாம் இவைகளை கடந்து போகிறவர்களாய் இருக்க வேண்டும். மோசே தேவ சமூகத்திலே மலையிலே காத்திருந்தான். நாற்பது நாள் ஆகும் என்று சொல்லி அவன் போகவில்லை. போய் வருகிறேன் என்று சொன்னான். ஆனால் அவன் காத்திருந்ததினாலே அவனுடைய வாழ்க்கையிலே தேவன் பெரிய அற்புதங்களை செய்கிறவராய் இருந்தார். மனிதனுடைய ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம், பலத்தின் மிகுதியினால் எண்பது வருஷம் என்று பார்க்கிறோம். ஆனால் மோசேயுடைய ஆயுசு நாட்கள் நூற்றி இருபது வருஷம். தேவன் அவனை அநேக நேரங்களிலே காத்திருக்க வைத்தது அவனை பலப்படுத்துவதற்காகவே. ஆகவே கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் பலனடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள் என்று வாசிக்கிறோம். ஆகவே இந்த மோசேயுடைய வாழ்க்கையிலே அத்தனை வயதானாலும் அவனுடைய பலன் குறையவில்லை. அவனை கர்த்தர் பலப்படுத்தினார். ஆகவே காத்திருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் பலப்படுத்தி உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்தி நீங்கள் காத்திருக்கிற காரியங்களை உங்களுக்கு வாய்க்க பண்ணுவாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, இந்த நாளிலே காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே நீர் அற்புதத்தை செய்யும்படியாய் அவர்களுடைய முகங்களை கர்த்தர் நீர் பிரகாசிப்பிக்க பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். சோர்ந்து போன இருதயங்களை உம்முடைய வார்த்தையினாலே நீர் உயிர்ப்பிப்பீராக, ஸ்திரப்படுத்துவீராக, பலப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். வெட்கப்பட்டு போகாதபடி உம்மை துதிக்க உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் நல்ல பிதாவே, ஆமேன்.